பொதுவாக அரசியலோடு சம்பந்தப்பட்ட, அதாவது அரசியல் ஈடுபாட்டிற்கு அரசு, அரசாங்கம், அப்பா, மகன் எல்லாம் சூரியன்தான். ஆனால் அரசியலில் ஈடுபடுவார் என்று எப்படி சொல்வது? அதற்கொரு சேர்க்கை வேணும் இல்லையா? சூரியனோடு கேது சம்பந்தப்பட்டால் மட்டுமே அரசியலில் ஜெயிக்க முடியும், அரசியலில் ஈடுபட்டு மேன்மை பெற முடியும். கேது இருந்தால் அந்த துறையில் கொடிகட்டி பறக்கிறார் என்று சொல்லலாம். அரசியலுக்கு வரணும் என்றாலே சூரியனோடு கேது சம்பந்தப்படணும். சூரியனோடு கேது சம்பந்தப்படாமல் ஒருவர் நிச்சயமாக அரசியலுக்கு போக முடியாது, போனாலும் ஜெயிக்க முடியாது. அதில் ஜெயிக்கணும் என்றால் கண்டிப்பாக சூரியனோடு கேது சம்பந்தப்படணும். அப்பத்தான் அது வரும். அவர் அரசியலில் ஈடுபட்டு ஜெயிக்கிறாரா இல்லையா என்பதற்கு குரு சம்பந்தப்படணும். குரு சம்பந்தப்பட்டால் அவர் அரசியலில் ஜெயிக்கிறார் என்று அர்த்தம். பிரபலமாக வரணுமென்றால் அதுக்கு குரு சம்பந்தப்படணும். குரு சம்பந்தப்படவில்லை என்றால் அவர் அரசியலில் ஜெயிக்க முடியாது என்று அர்த்தம். தொழில் மாற்றம் என்றால் சனி இருக்கும் இடத்துக்கு ராகு டிரான்சிட்டில் வரும்போது தொழில் மாறுகிறது, தொழில் மாறியது. அப்போ மாற்றங்கள் வருவதற்கு ராகு ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பம்பு வழக்கு வருதென்றால் கேது டிரான்சிட்டில் அங்கே நுழையுதென்று அர்த்தம். உதாரணமாக கடகத்தில் 3 கிரகங்கள் இருக்கின்றன. கேது டிரான்சிட்டில் அந்த இடத்துக்கு போகும்போது கோர்ட்டு கேஸு சிக்கல்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பம்பு வழக்கு கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படும். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்தை பற்றி நாம் சிந்திக்கும் போது கோச்சாரத்தில் அருகில் இருக்கும் கிரகங்களையும் மனசில் வைத்து பலன் சொன்னால்தான் அது சரியாக இருக்கும். உதாரணமாக அந்த கடகத்தில் புதனும் செவ்வாயும் இருக்கு. இருவரும் ஒருதருக்கொருதர் பகை. அப்போ பிரச்சனை எப்போ வேணுமென்றாலும் வெடிக்கலாம் என்று அர்த்தம். கேது உள்ளே நுழைந்ததும் பிரச்சனை வருகிறது. இந்த மாதிரி டிரான்சிட்டையும் மனதில் வைத்து பலன் சொன்னால் திகதிகளையும் கண்டிப்பாக சொல்லிவிடலாம். ஜாதகத்தில் உள்ள சூரியனோடு கோச்சார சூரியன் சேரும் போது அவருக்கு உடம்பில் சூடு வெப்பம் அதிகரிக்கும், காய்ச்சல் வரலாம். ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்துக்கு சந்திரன், கோச்சார சந்திரன் வரும்போது சந்திரன் என்றாலே கெட்ட பேரை குறிப்பவர், சந்திரன் என்றாலே இயக்கம். அப்போ சூரியன் தந்தை வெளியூர் போகிற, அதாவது தந்தை வெளியூர் போகிறார் என்று சொல்லலாம்.
அல்லது கெட்ட பெயர் தந்தைக்கு வரப்போகுது என்று சொல்லலாம். யாரால் கெட்ட பெயர் வருகிறது? இங்கு சந்திரன் தானே சூரியனோடு இருக்கின்றார். அப்போ ஒரு பெண்ணினாலே கெட்ட பெயர் வருகிறது என்று சொல்லலாம். சூரியன் இருக்கிற இடத்துக்கு சுக்கிரன் வருகிறது, அப்போ தந்தைக்கு பணம் பெறப்போகிறது என்று அர்த்தம். விபத்து என்றாலே ராகு, சனி மற்றும் செவ்வாய் ஞாபகத்துக்கு வரணும். செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு ராகு வந்தாலும், ராகு இருக்கிற இடத்துக்கு செவ்வாய் வந்தாலும் விபத்து வரப்போகிறது. வெட்டுக்காயம் என்று சொல்கிறோம். செவ்வாய் என்பது ஆயுதம், அதனால் வெட்டுக்காயம் வரலாம். இரத்தம் சம்பந்தமான வியாதி, இங்கு செவ்வாய் என்பது இரத்தத்தை குறிப்பவர். இப்போ இரத்தம் சம்பந்தமான வியாதிகள் வரலாம். குறை பிரசவம். குறை பிரசவம் என்றால் முன்னமே குழந்தை வெளியே வருவது. சகோதரன் அல்லது கணவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படலாம். இந்த மாதிரி சொல்லலாம். சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்து கூடவே ராகுவும் அல்லது பக்கத்தில் ராகுவும் இருந்தால் மிகப்பெரிய வசதி என்று அர்த்தம். பெருசு என்றால் அங்கே ராகு வந்தாகணும், வசதி என்றால் சுக்கிரன் சனி சேர்ந்தாகணும். அப்போ செல்வத்தில் புரளக்கூடிய ஒரு ஜாதகர் என்று பொருள். ஆனால் இதே சமயத்தில் அவர் ஜாதகத்தில் இந்த மாதிரி வசதி உள்ளவள் வருவாளா, அதையும் நாங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்க்குற ஜாதகத்தில் சுக்கிரன் சனி மற்றும் ராகு சேர்க்கை இருக்கலாம். ஆனால் அவர் ஜாதகத்தில் சுக்கிரனோடு செவ்வாய் இருந்தால் என்ன செய்வீங்க? சுக்கிரனோடு கேது இருந்தால் என்ன செய்வீங்க? நீங்கள் ஆசைப்பட்டாலும் அது நிராசையாகிவிடும். வசதியான இடம் வேணும் என்று சொல்கிறார், வசதியான வாழ்க்கை துணை வேணும் என்று சொல்கின்றார். வசதியான ஜாதகமா என்பதை எப்படி தெரிந்து கொள்கிறோம்? அந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டிலும் சுக்கிரன் சனி மற்றும் ராகு சேர்ந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு வசதி என்று அர்த்தம். யாருக்கு கல்யாணம் பண்ணுறோமோ அந்த பையன் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சனி சம்பந்தம் இல்லை என்றால் பணக்கார பொண்ணு வருமா? வராது. இவர் விதி இவருக்கு என்னதான் கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். 1965இல் பிறந்தவர்களுக்கெல்லாம் பார்த்தால் ராகுவிற்கு பக்கத்திலேயே குரு இருக்கு, சனியும் சூரியனும் ஒன்று சேர்ந்திருப்பார்கள். இந்த ஜாதகத்தில் எப்போ குழந்தை பிறக்கும்? ஏனென்றால் எப்போ ராகு குரு சேர்க்கையாகுதோ அவங்களுக்கு உடனே குழந்தை பிறக்காது. எப்போ சூரியன் சனி சேர்ந்ததோ அவர்களுக்கு குழந்தை சீக்கிரம் பிறக்காது.
ஏனென்றால் சூரியனுக்கு சனி பகை, குருவிற்கு ராகு பகையாக இருக்கக்கூடிய கிரகம். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு எப்படி நிர்ணயம் செய்ய முடியும்? அதே நேரம் சுக்கிரனோடு செவ்வாய் இருந்தால் வீடு கட்டக்கூடிய காலம் என்று அர்த்தம். அதே செவ்வாயோடு புதன் சம்பந்தப்பட்டால் வீடு வாங்கக்கூடிய காலம் என்று அர்த்தம். ஆக வாங்கணும் என்றால் புதன் சம்பந்தப்படணும், கட்டணம் என்றால் செவ்வாய் சம்பந்தப்படணும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு நேர் ஏழில், அதாவது வீடு என்கிற காரக கிரகத்துக்கு நேர் ஏழில் சனி சேரணும். அதாவது சுக்கிரன் என்பது வீடு, அந்த வீடு என்கிற காரக கிரகத்துக்கு நேர் ஏழில் சனி சேரணும். வீடு கட்டுறோம் என்று வைப்போம். வீட்டை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். கட்டக்கூடிய காலம் எப்போ வரும் என்றால் கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி சுக்கிரனோடு சேரும் காலம் அல்லது அந்த சுக்கிரனுக்கு நேர் ஏழில் வரும் காலம். அதே சமயத்தில் செவ்வாயும் தொடர்பு படுகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். வீடு கட்டுவாங்க என்று அர்த்தம். புதனை பார்த்து என்று, அதாவது புதனோடு தொடர்பு கொள்ளுதென்றால் வீடு வாங்கக்கூடிய காலம். புதன் வியாபாரத்துக்கான கிரகம். புதன் சம்பந்தப்பட்டால் வாங்குவார்கள் என்று அர்த்தம். சனி பார்வை, சனி தொடர்பு சுக்கிரனுக்கு தேவை என்று அர்த்தம். விதிப்படி வீடு அமையணும் என்று ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்காகத்தான் சனியை நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம். ஏன்றால் சனி கர்மகாரகன். விதிப்படி இந்த ஜாதகருக்கு வீடு அமையணுமா இல்லையா என்பது நாங்கள் பார்க்கணும் என்றால் சனியை நாம் பார்க்கணும்.
குருவின் தொடர்பு தான் இதற்கு வேணுமென்று அவசியமில்லை. குரு வாடகைக்கு கூட வீட்டை கொடுப்பார்.